இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு ஸ்டோன், இப்போ இதிலே நான் இவ்வளோ ஸ்டோன் இங்கே ஓடி போகும்போது பக்கத்தில் வர்றதுக்கு உள்ள ஸ்டோன் எல்லாம் இதில் சைடில் வந்துட்டுருக்கும். நியர்பை ஸ்டோன்ஸ், உங்களுக்கு அடுத்தது எந்த ஸ்டோன் பக்கத்தில் எந்த ஸ்டோன் இருக்கோ அதுக்கு ஒரு லைன் போட்டு காணிக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்டோன் உங்களுக்கு புதுசாக ஆட் பண்ணணும். இப்போ இதில் இல்லாதது உங்களுக்கு புதுசாக ஆட் பண்ணணும்னா இதில் இந்த ஆரோ மார்க்கில் போய் ஆட் ஸ்டோன் இதை கொடுத்தீங்கன்னா இந்த பொசிஷன் நம்பர் அப்படியே இங்கே வந்துடும். உங்களுக்கு இதில் ஏதாவது சேஞ்சஸ் மட்டும் பண்ணணும்னா இதில் பண்ணிக்கலாம். 078 என்னதுன்னு மாற்றணுமோ கொடுத்துட்டு இதில் ஏதாவது குறிப்புகள் வேணாலும் நீங்கள் எழுதி வைக்கலாம். இது தமிழ், இங்கிலீஷ் எது வேணாலும் எழுதி வைக்கலாம். இதுலேயும் நிறைய டைப் ஆஃப் ராக் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஃபிஷ் பாயிண்ட்னாலும் ஃபிஷ் பாயிண்ட்டுன்னு இது பண்ணலாம், மார்க் பண்ணி வச்சுக்கலாம். கொடுத்துட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் போட்ட பொசிஷனில் அந்த ராக் வந்துடும். என்ன இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு இடத்த இப்படி அமைக்கி பிடிச்சிட்டிங்கனாலும் கீழே ரெண்டு பட்டன் வரும். இதிலேயே டைரெக்டாக ஒரு ஸ்டோன் ஆட் பண்ணணுன்னாலும் இந்த பொசிஷனில் அப்படியே ஆட் பண்ணலாம். இதை கொடுத்துட்டு சேவ்னு கொடுத்தா அந்த இடத்துல ஒரு ஸ்டோன் வந்துடும். இப்படியும் ஒரு ஸ்டோன் ஆட் பண்ணலாம். ஒரு ஸ்டோன், இப்போ ஒரு ஸ்டோன் வேண்டாம் உங்களுக்கு, இந்த இது தப்பாக இருக்குது, இப்போ இந்த ஸ்டோன் இதில் இல்லை வராது என்ன கொடுத்துட்டு டெலீட் கொடுத்துட்டு எஸ் கொடுத்தீங்கன்னா போதும், அந்த இது அதுலேருந்து அழிஞ்சிரும். இது ஒரு ஸ்டோனை டெலீட் பண்ணுறது. இல்லை ஒரு ஸ்டோன், இப்போ என்ன ஒரு ஸ்டோன் இருக்குது, இந்த நம்பரை பொசிஷன் நம்பர் தப்பாக இருக்குது மாற்றணும் அப்படின்னா எடிட் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த நம்பரு கொடுத்துட்டு சேவ் கொடுங்க. அது அந்த அந்த ஸ்டோன் மாறி போய் புது பொசிஷனில் அது விழுந்துடும், மாறிடும் அது. அதே மாதிரி இப்போ இந்த ஸ்டோனுக்கு வந்து நீங்கள் அடித்து ஓடி போகணும் இன்னும் இருக்குல்ல, கோ டு கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்டோன் போகிறதுக்கு உங்களுக்கு காம்பஸ் எல்லாம் சைடில் வந்துடும். அந்த ஸ்டோனோட நம்பருக்கு போகிறதுக்கு என்ன காம்பஸில் ஓடணும், எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எல்லா மாடலும் இதில் சைடில் வந்துடும். இதில் காம்பஸ் மாடலும் இருக்குது, ரோடு மாடல் வேணும்னா ரோடு மாடலும் இருக்குது. நீங்கள் போகிறதுக்கு ஒரு லைன் போட்டு தந்துடும். இந்த லைனில் நீங்கள் ஓடி போகலாம்.